பாண்டவர் கூட்டம் உன்னை வரவழைக்கிறோம். அது சீக்கிரமாக எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் கண்ணா, கார்மேக பண்ணா, அதை சீக்கிரமாக வர வேண்டும் கண்ணா.
அங்காரம் தலை மாற்றி அணிதினும் முனை ஆ
அங்காரம் தன்னை மாற்றி அதனுள் என்னை மாற்றி, அங்காரம் தன்னை மாற்றி அதனுள் என்னை மாற்றி நிகரமாய் விளங்கும் நாதமிது. அந்த ஓங்காரம் நாதமிது, தெய்வ ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது. ஓங்கார நாதமிது, தெய்வ ஓங்கார நாதமிது, நாதமிது, நாதமிது.
ஓங்கார நாதமிது, இது ஓங்கார நாதமிது. ஆ
அம்மையும் அப்பனும் ஆடிய போதே அகில உலகமும் ஆடியதே.
அம்மை அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவத்திலே அந்த சகல உலகமும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவம் பெருவு சகல குமையும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு நாதத்திலே இந்த உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்று நாதத்திலே இது உலகம் முழுவதும் ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது. ஓம் என்ற ஒரு உருவத்திலே இந்த உலகம் முழுவதும் ஆடியது. சக்தி என்ற ஒரு உருவத்திலே அந்த சகல உலகமும் ஆடியது.
ஓங்க ஓங்கார நாதமிது,
ஓங்காரே தெய்வ உலகாலும் கீதமிது.
ஓங்கார நாதமிது, நாதமிது.
ஓங்காரே நாதமேது, நாதமேது, நாதமேது.
ஜலதாரம் வெளியேறும் தாகரம் தன்னை சார்ந்தார் தன்குலம் என்று சொல்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி பொன்கிவை பாடினாலும் நலம் நலம் என்று சொல்வதெல்லாம் நெகிழ்வதோர் பெரியோர் தன்மை. அத்தன்மை போல் நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பத்தி ரெண்டு தான தர்மங்கள், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு மனைவிக்கிறம் என்று சொல்லப்பட்டு சகல சாஸ்திரங்களை கற்றுணர்ந்து கற்றோர் மற்றோர் கவிபாட புலவர்கள் மற்ற அவர்களுக்கும் துவாபுரி அருசாட்சி செய்து வரும் மாயக்கண்ணன் முடி சாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தென்பழனி குன்றத்திலே தென்றல் தரும் மன்றத்திலே அன்பழகன் வீற்றிருப்பான் அழகாக. அவன் அங்கிருந்து காட்சி தந்தான் செயலாக அருளாக. தென்பழனி குன்றத்திலே தென்றல் தரும் மன்றத்திலே நல்ல தென்றல் தரும் மன்றத்திலே அன்பழகன் வீற்றிருப்பான் அழகாக. அங்கிருந்து காட்சி தந்தான் செயலாக அருளாக. பொன்பொருளை தேடி வரும் பொங்கு அன்பை கூட வரும், பொன்பொருளை தேடி வரும் பொங்கு அன்பை கூட வரும். ஆண்டியாய் அமரமர்ந்தேன் அருளாக. அங்கிருந்து காட்சி தந்தான் செயலாக அருளாக.
தென்பரணி குண்டத்திலே தென்றல் வரும் மண்டத்திலே
முதலுக்கு முதலாக முடிவிற்கு முடிவாக, முதலுக்கு முதலாக முடிவிற்கு முடிவாக ஆண்டியாய் அமரமர்ந்தேன் செயலாக.
முகனாக முகனாக
அங்கிருந்து காட்சி தந்தான் அருளாக செயலாக.
தென்பழனி குண்டத்திலே தென்றல் வரும் மண்டத்திலே.
தென்பழனி குன்றத்திலே நல்ல தென்றல் தரும் மன்றத்திலே அன்பழகன் வீற்றிருப்பான் அழகாக. அங்கிருந்து காட்சி தந்தான் செயலாக அருளாக.
கிரைதா திரேதா துவாபுரி கலியுகம் என்று சொல்லப்பட்டு நான்கு யுகங்களிலும் துஷ்டரை கொன்று துஷ்டர் பரிபாலம் செய்தோம், காமனை கொன்றும் தேவர்களை காத்தும் இரணையை கொன்றும் பிற காலநாதனை காத்தும் பூமியை ஒரே அடியாக கலந்து பூமி பாரம் தீர்ப்பதற்காக துவாபுரியிலே தேவகிரி வயிற்றில் ஹரிகிருஷ்ணனாக பிறந்து தேவகிரி வயிற்றில் அன்றொரு நாள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் உள்ள விரதத்தால் பாண்டவர்களை காக்கின்றேன் என்று சொல்லி நான் உறுதி வாக்கு கொடுத்தேன். இன்று ஏது காரணமோ தெரியவில்லை, பாண்டவர்களோ கானகத்தில் நின்று கண்ணா கருமேக மன்னா மங்காத தக்கமே மதுசூதனம் என்று சொல்லி அளந்த சத்தம் என்னுடைய செவியினால் கேட்டேன். என்ன ஆபத்து என்றாலும் ஆதரிப்புதான் என்னுடைய வழக்கம் என்று என்னுடைய கருட வாகனத்தில் சென்று அண்ணமலை ஆதரிக்க வேண்டும் அல்லவா? சென்று பார்ப்போமா? அத்துணாபுரத்தையாலும் அரபக்கொடியாம் திரியோதீரன் அஞ்சு பஞ்ச பாண்டவர்க்கும் பஞ்ச பாண்டவர்க்கு அவன் கொடுத்த அக்கினிகளாம்.
அஸ்தாபுரத்தை ஆளும் மரவ கொடியா திரியோதீரன் அஞ்சு பஞ்ச பாண்டவர்க்குமே நான் அவன் கொடுத்த அக்கணிகள் தன்னை சேருமே.
ஆமா, அவர்கள் எட்டு நல்ல வனம் முடிந்து இருக்கின்றார்கள் சிவானத்தில் என்ன கூரை தான் நடந்ததோ பஞ்ச பாண்டவர்க்கு ஏது கூரை நேர்ந்ததோ அங்கு.
நல்ல எட்டு நல்ல வளமோடிந்து இருக்கிறாரே சிவாலயத்தில் என்ன கூரை தான் நடந்ததோ பஞ்சபாண்டவர்க்கு ஏது கூரை தான் நடந்ததோ.
நான் தான் துவரகாபூரியை விட்டு கருடவாகனம் மீதிலேறி பாண்டவர்கள் தன்னை காணவே பஞ்ச பாண்டவர்க்கு என்ன கூரை நேர்ந்ததோ அங்கு.
நல்ல அஸ்தாபுரத்தை ஆளு அரவ கொடியா திரியோதீரன் அஞ்சு வந்த பாண்டவர்க்குமே ஆனால் அவன் கொடுத்த அக்கணிகள் தன்னை சேருமே.
ஆஹா, பாண்டவர்களை இந்த வனத்திலும் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது எந்த வனத்தையும் காணவில்லை. ஏதோ அடுத்த வனத்தில் சென்று பார்க்க வேண்டும் அல்லவா? கொழுவிருந்தாரே ஹரே கிருஷ்ணன் கொழுவிருந்தாரே,
கொலிவிருந்தாரே ஹரிகிருஷ்ணன் கொலிவிருந்தாரே,
நல்ல கொழுவிருந்தார் ஹரி கோபால ஹரே கிருஷ்ணன், நல்ல கொழுவிருந்தார் ஹரி கோபால ஹரே கிருஷ்ணன்,
கொலிவிருந்தார் ஹரி கோபால ரகுராமர், கொலிவிருந்தார் ஹரி கோபால ரகுராமர்,
கொழுவிருந்தாரே ஹரே கிருஷ்ணன் கொழுவிருந்தாரே.
அட கொலிவிருந்தாரே ஹரி கிருஷ்ணன் கொலிவிருந்தாரே.
நல்ல மத்தாள தாளோ தம்பர் வீணை வாத்தியம் பாட
தலத்தாலும் தாமிர்தக வார்த்திக மேலோ
அந்த பக்தி பக்தியுடன் பரதம் நாட்டியமாடு.
பத்தி பத்தி பரதநாட்டியமாட
அந்த பக்தி பக்தியுடன் பரதம் நாட்டியமாடு.
பத்தி பத்தியோட பரதநாட்டியமாட
இப்ப சித்தமணி பார்வை சூழ தொழிவ நாடி
கொலுவிருந்தாரே ஹரி கிருஷ்ண கொலுவிருந்தாரே.
அந்த கொழுவிருந்தாரே நாளி கிருஷ்ணன் கொழுவிருந்தாரே. பாண்டவர்களே,
பாரிலிருந்த பரணை போற்றி கண்ணா பச்சை நிற வேணி போற்றி.
பாரிலந்தோ பரணை ஓட்டி கண்ணா பச்சை வர்ணம் மேனி போட்டி சாமி பாரிலந்தோ
பாலிழந்த பரணி போற்றி சேனா பச்சை நிற முகனை போற்றி.
பாரிலந்தோ பரணை ஓட்டி கண்ணா பச்சை வர்ணம் மேனி போட்டி
சரணகண்ணா சரணகண்ணா நான் தான் தாழ்பணிந்தேன் பாண்டவர்கள்.
சரண கண்ணா தாழ்வணிந்தோ பாண்டவர்கள். அண்ணா நீலமேகா கண்ணா ஓட்டி கண்ணா நித்தமுசை மாயா ஓட்டி
சரணகண்ணா சரணகண்ணா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
சரண கண்ணா சரண கண்ணா கண்ணா பாண்டவர்கள் சரணம் செய்தோ
பாண்டு மகாராஜன் பெற்ற நாங்கள் பாண்டவர்கள் போற்றி செய்தோம்.
நாங்கள் பாண்டு மக ராஜன் பெற்ற நாங்கள் பாண்டவர்கள் போற்றி செய்தோ
நாங்கள் குந்துதவி பெற்றெடுத்த நாங்கள் குலவாளிகள் போற்றி செய்தோம்.
நாங்கள் குந்துதேவி பெற்றெடுத்த நாங்கள் குலமணிகள் போற்றி செய்தோம்.
சரணகண்ணா சரணகண்ணா நான் தான் தாழ்பணிந்தேன் பாண்டவர்கள்.
சரணங்கண்ணா சரணங்கண்ணா நாங்கள் தாழ்வணிந்தோ பாண்டவர்கள்.
கண்ணா கார்மேக வண்ணா ஆபத்து பாந்தகா அநாத ரட்சகா ஆளிலமேல் பள்ளி கொண்ட ஆதி நாராயணா, இந்த அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் தாங்கள் பொன்னான ஒரு பாதங்களுக்கு கோடான கோடி மலர்களை வைத்து வணங்குகிறோம் கண்ணா.
பாண்டவர்களே மங்களம் உண்டாகட்டும், மலர்ந்திருப்பாய்.
ஆகட்டும் கண்ணா.
பாண்டவர்களே,
கண்ணா
கண்ணா
நான் ஆலையில் எல்லனம் செய்து கங்கா நதியிலே பள்ளி கொண்டிருக்கும் பொழுது கண்ணா கார்மேக மன்னா மங்காததுக்குமே மதுசூதனம் என்று சொல்லி அழைத்த சத்தம் என்னுடைய செவியில் கேட்டேன். விரைந்தோடி வந்தேன். தாங்கள் அழைத்த காரணத்தை அறிந்து கொள்ளலாமானால் கூற வேண்டும் தர்மனதா.
இதோ சொல்லி வருகிறேன் கண்ணா. கண்ணா என்ன செய்வோம் ஏது செய்வோம் கண்ணா, இந்த விதி என்ன செய்வோம்?
என்ன செய்வோம் ஏது செய்வோம் கண்ணா இந்த விதி வந்ததாலே.
ஐயோ என்ன செய்வோம் ஏது செய்வோம் கண்ணா, இந்த விதி வந்ததால.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் கண்ணா, இந்த விதி வந்ததாலே.
கண்ணா நாடிழந்தோ நகரிழந்தோ நாங்கள் நான்கு வகை சேனிழந்தோ.
கண்ணா நாடிலந்தோ நகரிலந்தோ கண்ணா, நாலு வகை சேனிலந்தோ.
கண்ணா பொன்னிழந்தோ பொருளிழந்தோ கண்ணா பூர்ண கொடியிழந்தோ.
கண்ணா பொன்னிழந்தோ பொருளிழந்தோ நாங்கள் பூசக்கரை கொலையிழந்தோ.
கண்ணா, அது மட்டுமா, இன்னும் அந்த சண்டாளப்பாவி துரியோதனன் இன்னும் என்னென்ன கொடுமைகளெல்லாம் செய்தான் என்று தெரியுமா? கண்ணா கண்ணா நடக்குடல்ல வழிதனில பாவி நச்சு முல்லை நட்டி வைத்தா.
நடக்கின்ற வழிதானிலே பாவி நச்சு முல்லை நட்டு வைத்தான்.
ஐயோ நடக்குடல்ல வழிதனில பாவி நச்சு முல்லை நட்டு வைத்தா.
நான் நடக்கின்ற வழிதானிலே பாவி நச்சு முல்லை நட்டு வைத்தான்.
ஐயோ போகுடல்லோ வழிதனில பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தா.
நான் போக நல்லோ வழிதானிலே பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தான்.
ஐயோ போகலல்லோ வழிதனில பாவி பொய்க்குழிகை வெட்டி வைத்தா.
போகு நல்ல வழிதனிலே பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தான்.
ஐயோ உண்ணுகிற சொட்டிலே பாவி பொறியோடி மறைத்து விட்டா.
நாங்கள் நாடிலந்தோ நகரிலந்தோ நாங்கள் நாலு வகை சேலிழந்தோ.
ஐயோ குடிக்கூடல்ல ஜலதனில பாவி கொடியனஞ்சை நான் கலந்தா.
அவன் குடிக்கின்ற தண்ணியிலே பாவி கொடியனஞ்சை தான் கலந்தா.
கண்ணா, நாங்கள் நடக்கின்ற வழியில் லட்சமுள்ளை நட்டினான், போகின்ற வழியிலே பொய்க்குழியில் வெட்டி பார்த்தான் அந்த சண்டாளப்பாவி துரியோதனன்.
தர்மேந்திரா, இன்னும் என்ன செய்தார்கள்?
அது மட்டுமா, இன்னும் என்னென்னலாம் செய்து வந்தான் என்றால்
தாங்கள் அறியாததில்லை.
பகலையாட்டம் உண்டு செய்தான் பாவி பாவி திரி.
தோத்தடித்தான் அங்கே பாவிதிரி யோதிரனோ.
பகலையாட்டம் உண்டு செய்தான் பாவி பாவி திரி யோதிரண.
ஐயோ வரக்கு திரு மாளிகையில் பாவி அனல் போட்டி வைத்தனமா.
அவன் சூதாட்டம் உண்டு செய்தான் பாவி வேந்தன் திரி யோதிரண.
ஐயோ சூதாடி தோற்கடித்தானங்கே வேந்ததிரி யோதிரனோ.
நாங்கள் பகலையாடி நாடிலந்தோ இப்போ பாரவானோ வந்தோம் கண்ணா.
கண்ணா, பகடையாடும்படி செய்து பகடினால் தோற்கடித்து சூதாடும்படி சூதினால் தோற்கடித்து விட்டான் அல்லவா? அது மட்டுமல்லாமல் அன்னவன் ஐயோ நாச செய்தே மோசத்தாலே பாவி நாங்கள் வந்தோம் வனவாசம்.
சாமி நாசம் செய்த மோசத்தாலே கண்ணா நாங்கள் வாசம் வந்தோம்.
ஐயோ நாசம் செய்தே மோசத்தாலே தாவி நாங்கள் வந்தோம் வனவாசம்.
அப்பா நாசம் செய்த மோசத்தாலே கண்ணா நாங்கள் வான வாசம் வந்தோம்.
ஐயோ வீடு விட்டு காடு வந்தோம் நாங்கள் வேந்ததிரி யோதிரனா.
நாங்கள் வீடு விட்டு காடு வந்தோம் நாங்கள் வேந்தந்திரி யோதிரண.
சுவாமி வீடு விட்டு காடு வந்தோம் நாங்கள் வேந்ததிரி யோதிரனா.
நாங்கள் வீடு விட்டு காடு வந்தோம் நாங்கள் வேந்தந்திரி யோதிரண.
கண்ணா, அந்த சண்டாளப்பாவி துரியோதனன் நாசம் செய்த மோசத்தினால் எங்களை வீடு விட்டு காடு போற்றி இப்பொழுது ஒரு வருடத்துக்கு ஒரு வனமாக அன்ன ஆதாரமில்லாமல் காய்கனியிலே பூசித்து வாழ்ந்து வருகிறோம் கண்ணா. அப்படி இருக்க
தர்மேந்திரா,
கண்ணா,
உங்களுடைய பெரிய தந்தை துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரம் சீம சிங்காதனம் அனைத்துமே இழந்து ஒவ்வொரு வனங்களாக காய்கறி கிளைகள் எல்லாம் புசித்து கானகத்திலே வாழ்ந்து வருகின்றீர்கள்.
உண்மைதான் கண்ணா,
நாட்டை பெறுவதா இந்த கானகத்திலே மாண்டு மடிவதா என்று சொல்லி தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எப்படித்தானே தர்மேந்திரா?
உண்மைதான் கண்ணா. கண்ணா,
அப்படி
கர்ணன் ஒரு நாள் ஒன்றுக்கு தாங்களை கொள்வதற்காக பதிங்கில நெல்லம்பாலை கொடுத்து கார்கோடு என்னும் நாகபாசக்கனை வளர்த்து வருகின்றார்.
கண்ணா, உண்மைதான் கண்ணா.
அந்த நாகபாசக்கனை வெல்வதாக இருந்தால் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலும் எதிர்கிடையே கிடையாது.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
உண்மையாகவே
என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
நாங்கள் மீண்டும் நாட்டுக்கு செல்ல முடியாதா? இந்த காட்டிலே மாண்டு மடிவதா கண்ணா?
தர்மேந்திரா, நாட்டை பெறுவதாக இருந்தால் ஒரே ஒரு வழி இருக்கின்றது.
கண்ணா, எப்படி கண்ணா?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
எந்த உள்ள பளிங்குப்பாறை செல்ல வேண்டும். பளிங்குப்பாறையிலே தொண்ணூத்தோரு எண்பத்தி நாட்ட வேண்டும். அதற்கு மேல் ஏழு செப்பூசிகள் வைத்து